Akila கைவினைப் பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்ன சொல்லித்தரேன்னு வீடியோவில் பாருங்கள். ஒரே நிமிஷம் பின்னாடி காட்டிடலாம் டேட்
ம் சொல்லுங்கள்.
பாருங்க. இருபத்தி ரெண்டு ரெண்டு தொண்ணூறு பாட்டு பலகை திறப்பு விழா சேலம் சிவதாபுரத்தில் ஸ்கூலில் நடத்தின இந்த ஃபங்க்ஷனு. ஐயா சுரதா ஐயா எங்கள் வீட்டுக்கு வந்தார், அப்போ எடுத்த படம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எடுத்துருக்குறோம். இது வாசப்படி மாடல். இன்னும் பக்கம் போங்க சார். இந்த மீன் பாருங்க, மீன் மணியில் போட்டிருக்கிறோம். வாசப்படி மாடலாக நம்ம போட்டிருக்கோம். சுரதா ஐயா இருக்காரு. இங்கே பாருங்க, பெரியாருக்கு போட்டிருக்கோம்ல, இது வந்து பட்டை ஒயரில் செய்கிற மாலை. இங்கே பாருங்க, முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி நான் போட்டது. இது எல்லாமே நான் அப்போ போட்டது தான். இங்கே பாருங்க, இந்த மாலை பாருங்க. இந்த மாலை தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த மல்லிகைப்பூ மூக்கு மாலை. தெரியுதா மல்லிகைப்பூ மூக்கு மாலை? உங்கள் கை எனக்கு மறைக்குது. இது மல்லிகைப்பூ மூக்கு மாலை. இது பாருங்க, welcome போட்டிருக்கோம் பாருங்க, மணியிலே welcome போட்டிருக்கிறோம். சரிங்களா? இது பாருங்க, துணியிலே நம்ம வந்து கண்ணன் ராதை பண்ணனது. இது வந்து ஐஸ்கிரீம் குச்சி இருக்குல்ல, அதுல பாருங்க வால் கிளாக் பண்ணியிருக்கோம். ஐஸ்கிரீம் குச்சியிலே வால் கிளாக்கு. அஞ்சு பைசா காசுலேயே மண்டபம் பண்ணியிருக்கோம் பாருங்க. பாவேந்தர் பாவேந்தரோட போட்டோ அதுக்குள்ள வச்சிருக்கோம். அஞ்சு பைசா காசுலயே மண்டபம். இது ஒயர்ல நம்ம ஃப்ளவர் வாட்ஸ் போட்டுக்கிறோம். இதுவும் மேலே மேலே வைக்கிற ஃப்ளவர் வாட்ஸ் தான். இது பாருங்க, பஞ்சிலே போட்ட பொம்மை. இது எல்லாமே ஒரு பகுதி தான் இங்கே வச்சிருக்கோம். இன்னும் இது மாதிரி நிறைய இருக்கு. உங்களுக்கு இந்த மீன்ல வந்து வாசப்படி மாடல் எப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் மணி வாங்கி நம்ம வாசப்படி எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மணியை நீங்க வந்து கோத்துக்கணும். கோத்துட்டு மீனை வந்து ஒரு ஒரு கட்டு ஒயர் வாங்கி மீன் தனியாக போட்டுக்கணும். மீன் ஒரு கட்டு ஒயருக்கு சரியா இருக்கும், தனியாக போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன மணியும் ஒரு நூ நூற்றம்பது கிராம் மணி வாங்கியிருக்கோம். இந்த மணி ஃபர்ஸ்ட் பாருங்க, பெல்லு பெல்லு வைக்கிறோம். அஞ்சு மணி முன்னாடி ஒரு மணி கோக்குறீங்க, அப்புறம் ரெண்டா ஒயரை பிரிச்சு அஞ்சு மணி கோக்குறோம். மறுபடியும் ரெண்டு ஒயர் சேர்த்து ஒரு மணி. இந்த மீனையும் வந்து ஊசியில கோக்குறோம். அப்புறம் ஒரு மணி கோக்குறோம். மறுபடியும் அஞ்சு மணி ரெண்டா பிரிச்சு கோக்குறோம். மறுபடியும் ஒரு மணி, இப்படியே கோத்து நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? ஒன்று பாருங்க, ஒரு மீன், ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டுன்னு போட்டுக்கிறோம். உங்க வாசப்படி எவ்வளவு பெருசா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இறக்கத்தை நீங்க கொண்டு வரலாம். இந்த நடுமையம் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த இதுதான் நடுமையம். இந்த நடுமையத்துல இருந்து தான் இந்த வைக்கிறோம். அந்த பக்கம் பாதியா அந்த பக்கம் பாதி தனியா போட்டுருக்கோம். இது பாதி மட்டும் போட்டிருக்கோம். நீங்க அந்த பக்கம் பாதி அதே மாதிரி போட்டுக்கணும். நான் வாசப்படி மாடலிங் காட்டியிருக்கேன்ல, இது பாதி சைடு, அதே மாதிரி அந்த சைடு பாதி இருக்கும். அதே மாதிரி தான் இது போடணும். ஒரு மீன் மட்டும் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்.
இப்போ பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒவ்வொன்றுலையும் ரெண்டு ரெண்டு செட்டை போட்டு பாருங்க. வலது பக்கம் ஒன்று, இடது பக்கத்து ஒன்று வைக்கணும். அதனால ரெண்டு ரெண்டு செட்டை போட்டு இப்படி முடிச்சு வச்சுக்கணும். பெல்லோட போட்டிருக்கேன். இது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒவ்வொன்றும் எச்சா போட்டே வரணும். ஒன்றுலேருந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இது மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். வாசப்படி மாடல் மேலே அது காட்டினால அந்த பெரிய மணி வந்து வாசப்படி எவ்வளோ நீட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. பாருங்க, அந்த மீன் எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். ஒம்பது இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு வரும். டேப்பில் ஒம்பது இன்ச்சு வெட்டிக்கிட்டேன். இது மாதிரி ரெண்டு பிட்டு வெட்டிக்கோங்க. எப்படி போடுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சாதா நட்டு போட்டுக்கோங்க. இப்படி மடித்து ரெண்டாக மடித்து ஒரு சாதா நாட்டு தான் போடுறோம். கீழே இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி வச்சு ஒரு சாதா நாட்டு போடுறோம். புரியுதுங்களா? இந்த பக்கம் திருப்பி பாருங்கள். இந்த உள்ளுக்குள்ளே ஒயர் போகுதில்ல, இந்த மேல் ஒயர் இல்லை, இந்த உள்ளுக்குள்ளே போகிற ஒயர் பக்கம் இந்த மேல் ஒயர் இப்படி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சு இந்த உள்ளுக்குள்ளே ஒரு ஒயர் போகுதில்ல, அந்த ஒயருக்குள்ளே அந்த மடித்த ஒயரை இதுக்குள்ளே எடுங்க. புரியுதுங்களா? அவ்வளோதான். இது வந்து பாதி மீன் சொல்லுவோம், அரை மீன் போட்டுட்டோம். பாருங்க, இப்படி வரும். பாதி மீன் போட்டோமா. இது சா முன்ன போட்ட சாதா நாட்டு. நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. சரியா? இதா இப்படி பாதி பாதி போட்டோமா. இப்போ எப்படி போடணும் நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பட்டை ஒயர், இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஒயர் இது நடு மையத்தில் மடித்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் இந்த ஒயரை எடுத்து நடு மையத்தில் மடித்து வச்சுக்கோங்க. இந்த கடைசியில் இருக்கிற ஒயரை இந்த ரெண்டு ஒயர் சேர்த்துற மாதிரி மடிச்சுக்கணும். இந்த விரல் இப்படி பிடிச்சிக்கோங்க. இதுக்கும் பக்கத்தில் இருக்கிறதுங்களே அந்த ஒயரை எடுத்து இங்கே பாருங்கதா, இதுக்குள்ளே ஒன்று அப்படியே இது வெளியே எடுக்கிறோம். அவ்வளோதான். சரிங்களா? இன்னும் ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மேலே இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயரை மடிச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரை இந்த உள்ள ஒரு ஒயர் இருக்குது பாருங்க, இந்த உள்ளே இருக்கிற ஒயருக்குள்ளார இப்படி கொடுத்து இப்படி வெளியே எடுத்துடணும். அவ்வளோதான், மீன் போட்டாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு. நல்லா நாலு ஒயரும் நாலு சைடும் இப்படி திருப்பி திருப்பி ஒயர் டைட் வச்சிங்கன்னா போதும். நாலு சைடுக்கும் ஒயர் டைட் வச்சுட்டு ஒம்பது இன்ச்சு கூட நம்மளுக்கு போட முடியலன்னா எட்டு இன்ச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். உங்களால் போட திறமை இருந்தால். புதுசாக பழகிறவங்களா இருந்தால் ஒம்பது இன்ச்சு எடுத்துக்கோங்க. இதை போட்டுட்டு இவ்வளோ இவ்வளோ ஒயர் நம்ம கட் பண்ணிடுவோம். சரிங்களா? இங்க பாருங்க, மீன் வந்துருச்சா? இங்க பாருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இவ்வளோ இவ்வளோ கட் பண்ணிக்கணும்.
கட் பண்ணிட்டுமா ஊசிக்குள்ளே பாருங்க, ஊசி இங்கே வச்சு இப்படி கொடுத்தீங்கன்னா அப்படியே ஊசி ஈஸியாக போட்டுடலாம். நரம்புல அந்த இது பார்த்தீங்களா, அது மாதிரி போடணும். இவ்வளோதான் வாசப்படி மாடல். Okay, thank you. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாவேந்தர் பாட்டு பலகை திறப்பு விழான்னு சுரதாயா சொன்னாருன்னு நாங்கள் இந்த திறப்பு விழா பண்ணணும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவதாபுரம் ஸ்கூலில் ஹெச்எம்கிட்ட கேட்டுட்டு ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூல்லையுமே இந்த பாடு பாவேந்தர் பாட்டு பலகைங்க இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பாட்டு பலகை ஸ்கூல்லையும் ஒன்று ஓப்பன் பண்ணோம். அப்போ சுரதாயா அவரோட இன்னும் பத்து பேர் வந்திருந்தாங்க. எழுநாயர் ஐயா வந்திருந்தாரு, சேலத்துலேருந்து எழுநாயர் வந்தார். வணிகர் சங்க தலைவர் வந்து சியாமல்நாதன் அவரும் வந்திருந்தார். அன்னை அன்பன் தமிழ்ச்சங்க தலைவர் வந்து இந்திரஜித்து, அதுக்கப்புறம் இளந்திரையன்ட்டு நிறைய கவிஞர்கள்லாம் வந்திருந்தாங்க. இந்த பாட்டு பலகை திறப்பு விழா பண்ணிட்டு எங்கள் வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாமே என்னோட ஏற்பாடு மட்டும்தான். எங்கள் அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற பத்து பேர்த்து வீட்லேயும் தமிழோட கவிதை, பாவேந்தரோட கருத்துக்கள் தமிழ்நாட்டு இருக்கணும், ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பலகை திறப்பு விழா பண்ணேன். நான் ஒரே நாளே பத்து பாட்டு பலகை திறப்பு விழா பண்ணேன். அன்னைக்கு தான் சுரதாயா இருந்து எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு வீட்டில் எல்லாத்துக்கும் விருந்தும் வச்சோம். பள்ளிக்கூடத்தில் எடுத்தது சிவதாபுரம் பள்ளிக்கூடத்தில் எழுநாயிரம் இவர் தான் தாசில்தார் எழுநாயிரம் பேசுறாரு. துணை ஹெச்எம் இருக்காரு அண்ணாமலை சார் இவரு. நம்ம தலைவர் இவரு சியாமநாதன், வணிகர் சங்க தலைவர் சியாமநாதன் ஐயா இருக்காரு. நான் எழுதுற கவிதை பாருங்க, நான் கவிதை படிச்சுட்டு இருக்கேன். போதுமா? இங்க பாருங்க, சுரதாயா பேசுறாரு. ஒரு சைடு குழந்தைங்க இவ்வளோ, இன்னொரு சைடு குழந்தைங்க இது, இன்னொரு சைடு பாருங்க. இதுதான் எங்க அம்மா இங்க உட்காந்துருக்காங்க பாருங்க. எங்க அம்மா, இது எங்க அக்கா வீட்டுக்காரரு. அந்தாண்ட ஒரு வாத்தியார் உட்காந்துருக்காரு. காசு எங்க வச்சிருக்கோம் பாருங்க. இந்த பாட்டு பலகை திறப்பு விழா முடிஞ்ச உடனே எங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த போட்டோ எடுத்துட்டு பாருங்க, எங்க வீட்டில் எல்லாத்துக்கும் நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம், விருந்து வச்சோம். எங்க அம்மா எங்க இருக்காங்க பாருங்க. சரிங்களா? இது பாருங்க எங்க வீடு தான். அம்மா வீட்டில் முதல் சைடு. அங்கே வந்து இவங்கெல்லாம் தையல் கிளாஸ்ல இருக்காங்க ஸ்டூடெண்ட். இங்கே நீங்கள் பார்த்த மாலை இது இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, வாசப்படி மாடல். இது பாருங்க குருவிலே வாசப்படி மாடல். இது துணியில டெக்கரேட் பண்ணி குருவி மணி வச்சு இந்த மாலையை போட்டிருப்போம் பாருங்க. மல்லிகைப்பூ மொக்கு மாலை போட்டிருக்காரு பாருங்க பெரியாருக்கு. சரிங்களா? நான் இங்கே இருக்கேன். சரிங்களா? அப்பயே தையல் கிளாஸ் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தையல் கிளாஸ் அஞ்சு பைசா காசு மண்டபம் எல்லாமே இருக்கு பாருங்க. இப்படி எடுத்து பெண்கள் முன்னேற்றத்துக்கு எங்கள் அம்மா வந்து என்னை நீ ஏதாச்சும் செய்யணும், பெண்கள் முன்னேற்றத்துக்கு நீ பாடுபடணும்னாங்க. அதை தான் இப்போ நான் கையில் எடுத்து அவங்க பொருளாதாரத்தெல்லாம் நம்ம முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறதுனால தான் இந்த தொழிலை கையில். இப்போ இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பாருங்க, நான் முதல் முதல் கவிதை வந்து எழுநாயர் ஐயா வீட்டில் போய் தான் நான் கவிதை படித்தேன். அவங்க பொண்ணுக்கு தான் முதல் கவிதை, முப்பாளி அவங்க பொண்ணு பேர். அவங்க பொண்ணுக்கு தான் முதல் கவிதை எழுதினேன். அன்னைக்கு சுரதாயெல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நான் எழுதின கவிதையை படிச்சுட்டு இந்த டைரியை அவங்க வீட்லயே எனக்கு பரிசா கொடுத்தாங்க சுரதாயா முன் முன்னிலையில. அம்மா இருக்காங்க பாருங்க, எங்க அம்மா இருக்காங்க பாருங்க.
சரிங்களா? எங்கள் அம்மாவோட நோக்கத்தை தான் இப்போ நான் நிறைவேற்றுறேன். முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னாங்க, முப்பது வருஷமா வாழ்க்கையை பார்த்துட்டோம், குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க, இப்போ அவங்களாம் ஓரளவுக்கு கொண்டாந்துட்டோம். இனி இந்த மகளிருக்காக நம்ம அம்மா சொன்னதை கையில் எடுக்கணும்ட்டு எடுத்து ஒவ்வொரு பெண்களுக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கு இந்த தொழில் மூலியமா அவங்க, அதாவது எத்தனை டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, நீங்க வந்து தொழிலை பயன்படுத்தணும். ஏன்னா படிச்சவங்க எல்லாரும் வேலைக்கு போறாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? வீட்டுல நிறைய லேடிஸ் வீட்டில தான் இருக்காங்க. அவங்க ஃப்ரீ டைம்ல இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணி வருமானத்தை எடுக்கணும். என்ன வேணாலும் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்காது அத்தனை பொம்மையும் இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி தர எல்லா பொருளுமே வாங்கி தரோம். விலை அதிகமான விலையில தான் வாங்கி கொடுக்குறோம். இரநூறுவா முந்நூறுவா போட்டு வாங்கி தரோம். அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரதுக்குள்ளே அந்த குழந்தைங்க அந்த பொருளை உடைச்சிடுறாங்க, யூஸ் இல்லாமல் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது, இப்போ இந்த ஒயர்லயே நீங்கள் யானை, ஒட்டகம், நாய் பொம்மை, குருவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சின்ன சின்ன பொருள் இருந்து இருக்கு. இதெல்லாம் நீங்கள் அந்த குழந்தைங்க கையில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கை வாங்கி கொடுத்த பொருளும் அழிய போறதில்ல, அந்த குழந்தைங்களும் விளையாண்டு அவங்களே பெரியவங்களாயிடுவாங்க. அவங்க பேர குழந்தைங்களுக்கு அந்த பொம்மை இருக்க போகுது. அதனால இந்த தொழிலை வந்து எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கோங்க. ஸ்கூல்ல ஸ்கூலுக்கு நாங்கள் கொண்டு போய் இந்த டீச்சருங்கிட்ட சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு கற்றுத்தரனால ஆர்வமாக இருக்கும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் குழந்தைங்க லேடிஸ் ஸ்கூலுக்கு போய் அவங்களும் இது கற்றுக்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். எங்கள் ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பித்து அந்த ட்ரஸ்ட் மூலிமா உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம். எல்லா மாவட்டத்துலேயும் இந்த குழந்தைங்க வந்து இது கற்றுக்கணும். மகளிர் இவங்க வந்தாங்க நாங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லணுங்கிறது எங்களோட நோக்கம். அம்மாவுடைய கனவை நான் நிறைவேற்றி ஆகணும். ஒரே மூச்சாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, பூஜை கொடி போட்டிருக்கேன் பாருங்க, கைப்பிடியோட. இந்த பூவெல்லாம் இப்படி இது இருக்கும்போது என்னன்னா டக்குன்னு எதுவுமே உங்களுக்கு தேங்காய் பழம் உள்ள போட்டால் கூட கீழே உழுவாது. அதுக்காக தான் இந்த மாடல் நாங்கள் போட்டிருக்கிறோம் பூஜை கூட. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே கற்றுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ. இங்கே பாருங்க, இதயம். இந்த இதயத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அடுத்த வீடியோவில் இதயம் சொல்லித்தரேன். இப்போ இப்படியெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் இதில் ஒரு வருமானத்தை எடுக்கணும். நீங்கள் கற்றுக்கிட்டு எங்ககிட்டயே கொடுத்தாலும் நாங்களும் உங்களுக்கு விற்று கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டு பண்ணுங்க. இப்போ வந்து நாங்கள் வீட்டில் கிளாஸ் எடுக்கிறோம். சேலம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிறவங்க வாங்க, வாரத்துக்கு ரெண்டே கிளாஸ் தான், ஒரு மணி நேரம் தான். அந்த மாதிரி வாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயும் கிளாஸ் எடுக்கிறோம். எல்லாம் அவைலபிளும் இருக்குது. இந்த ஒயர் போட தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. சேலத்துக்குள்ளே இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுப்போம். அதை நீங்கள் போட்டு எங்கள் கையில் கொடுக்கலாம். சரிங்களா? நன்றி.